அண்மைய நாட்களாக அமைதி காத்து வந்த ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு எதிராக சரியான பதிலடியை கொடுக்க ஈரான் தயாராகி வருவதாக உச்ச தலைவர் அலி ஹமனியின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோரின் கொலைகளுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதற்கு பதிலாக அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தின. இந்த தாக்குதலில் ஈரானிய நான்கு படை வீரர்கள் மற்றும் ஒரு பொதுமகன் உயிரிழந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் எச்சரிக்கை அளவை உயர்த்தியுள்ள இஸ்ரேல் ஈரானிய பதிலை எதிர்பார்த்து அமெரிக்கா தயாரித்த terminal high altitude area defence வான் பாதுகாப்பு அமைப்பை நிலைநிறுத்தியது. இந்த நிலையில் சமீபத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு சரியான பதிலை கொடுக்க ஈரானிய ராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அலி ஹமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானியின் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இதேவேளை கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நூற்றி இருபது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது காசாவின் ஜெய்டவுன் புறநகர் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் மத்திய காசா மற்றும் தெற்கு காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏனையோர் பலியாகியுள்ளனர். அத்துடன் வடக்கு முனையில் உள்ள மருத்துவமனையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மருத்துவ ஊழியர்கள் படுகாயம் அடைந்ததோடு முக்கிய மருத்துவ உபகரணங்களும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை வடக்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய பெண் பிணைய கைதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்த்து கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் அதிரடியாக நுழைந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் இருநூறு பேர் வரை பணைய கைதிகளாக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் அதில் நூற்றி பதினேழு பேரை இஸ்ரேல் உயிருடன் மீட்டுள்ளது. இதற்கிடையே இந்த திடீர் தாக்குதலால் கோபமடைந்த இஸ்ரேல் கடந்த பதிமூன்று மாதங்களாக பாலஸ்தீனிய நகரங்கள் மேல் தாக்குதல் நடத்தியது. இதில் நாற்பத்தி நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் எழுபது சதவீதமானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐநா அறிக்கை கூறியுள்ளது.